வாகை சூடுவார், வெற்றி சூடுவார். வெற்றி சூடுறதுக்கு வாகை சூடுறதுக்கு ஓட்டு போட்டவங்க இவங்கதான்ப்பா. நீ பாட்டுக்கு பேசுற நிலை உண்மைதானே? நீங்க தானே நீதிபதி, நீங்க போட்டு அங்க அனுப்புனதான நாங்க போக முடியும். ஆக ஒரு மக்களை நேசிப்பவர்கள், மக்களுக்கு நீங்கள் ஓட்டு போற நீதிபதிகளுக்கு நாங்கள் சரியாக நடக்கிறோம் என்ற நம்பிக்கையில் இருக்கிறோம். அவர்கள் விரும்புகிற கட்சியில் நாம் இருந்தால் மரியாதை. அது இல்லாமல் ஏதோ எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று சொல்லி மணிக்குண்டிலோ அல்லது இந்த நாகநகர் மே மேடையில ஏதாவது பேசினா ஒன்றும் விளங்காது. KamalHaasan ஒரு அருமையான கருத்தை சொல்லியிருக்கார், சூப்பர் கருத்து சொல்லியிருக்காரு. ஏங்க உங்களுக்கு கூடுற கூட்டம் பிரமாதமா இருந்துச்சு, இப்ப நீங்க போய் இவர்கிட்ட போய் சேர்ந்துட்டீங்களே ஸ்டாலின் கிட்ட. ஸ்டாலின் சேர்ந்தது ஒரு புனிதமானது, என்னுடைய வாழ்க்கையில் பொன்னாதாக பொன்னானதாக கருதுகிறேன். கூட்டம் கூடுவதை பற்றி யாரும் நம்பாதீர்கள். நீங்க எங்களுக்கு உங்களுக்கு மட்டும் சொல்றீங்களா? எல்லா நடிகர்களுக்கும் எல்லா நடிகர்களும் சொல்றாங்க, நம்பாதீங்க நம்பாதீங்க நம்பாதீங்க. கூட்டம் போடுறவங்க எல்லாம் கூட்டம் போடுறவங்க எல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு தன்னுடைய அனுபவம்.